வணக்கம் எம்கேபட்டி த்ரீ சிக்ஸ்டி நண்பர்களே. கேரளாவில் உள்ள கொச்சிக்கு ஒரு வேலையாக போயிருந்தேன். அப்போ நம்மளுக்கு திருச்சியிலேருந்து நைட்டுக்கு ஒரு ட்ரெயின் கிளம்புது. அதுக்கு அடுத்தபடியாக திருச்சியிலேருந்து மொத்தம் ரெண்டு ட்ரெயின் தான் கேரளாவுக்கு. அதாவது குருவாயூர் எக்ஸ்பிரஸ்ஸு, காரைக்கால் எக்ஸ்பிரஸ்ஸு. இந்த காரைக்கால் எக்ஸ்பிரஸ் நமக்கு வந்து கரெக்டான டைமாக இருக்கும். காரணம் வந்து நைட்டு எட்டு மணிக்கு எடுக்கிறாங்க, காலைல ஆறு மணிக்கு கொண்டு போய் விட்ருவாங்க. கொச்சிக்கு போய்ட்டு நம்மளுடைய வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா அடுத்து அன்றைக்கி நைட்டுக்கு பத்து மணிக்கு தான் திருப்பி அந்த ட்ரெயின். அது வரலும் நம்ம கொச்சியில் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்த்தப்ப தான் கொச்சியில் ஒரு பெரிய ஷாப்பிங் மால் ஒன்று இருக்குது. அதாவது லூலு ஷாப்பிங் மால். அந்த லூலு ஷாப்பிங் மால் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொச்சி எர்ணாகுளம் தான் வந்து பெரிய ஜங்ஷனு. எர்ணாகுளம் ஜங்ஷன்லேருந்து மெட்ரோ ட்ரெயின் ஏறினோம்னா லூலு ஷாப்பிங் மாலுக்கு டைரக்ட் மெட்ரோ ட்ரெயின் இருக்குது. அந்த மெட்ரோ ட்ரெயினில் நான் வந்து ஏறினேன். மெட்ரோ ட்ரெயினில் ஏறி ஒரு இருபது நிமிஷம் நம்ம ட்ராவல் பண்ணோம்னா நம்ம லூலு மாலுக்கு நேராக போயிடலாம். அதாவது வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய துபாய் போன்ற நாடுகளில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஷாப்பிங் மால் தான் லூலு ஹைப்பர் மார்க்கெட்டு. அதோடைய இது வந்து கொச்சியில் இருக்குது. அது வந்து ரொம்ப பெருசு. இந்தியாவிலேயே பெரிய ஷாப்பிங் மால்களில் ஒன்று தான் இந்த கொச்சி லூலு மாலு. கொச்சியில் மெட்ரோ ரயில் டிரான்ஸ்போர்ட்டேஷன் வந்து அந்த ஊர் மக்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது. காரணம் வந்து நம்ம சென்னை, கோயம்புத்தூர், திருச்சி போல் தான் எங்கேயும் வந்து டிராஃபிக்கு நெருக்கடிகள் அதிகம். அதனால் பொதும பொதுமக்களுடைய அந்த ஈஸியான டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கு கொச்சி மெட்ரோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல், ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லு. சீக்கிரத்தில் போயிடலாம். ரேட் டிக்கெட்டும் ரொம்ப கம்மி தான். மினிமம் ஃபேர் பத்து ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. நேராக நம்ம கொச்சி அந்த மெட்ரோ ரயிலில் இறங்குன உடனேயே வந்து பார்த்திங்கன்னா லூலு மாலுக்கு வந்து அந்த அங்கேருந்து என்ட்ரன்ஸ் வச்சுருக்குறாங்க. இந்த என்ட்ரன்ஸே பார்த்திங்கன்னா ஒரு மெட்ரோ ரயில் சேஃப்லேயே வந்து கொடுத்துருக்குறாங்க. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம அந்த என்ட்ரன்ஸில் தான் நடந்து போயிட்டுருக்கோம். ரெண்டு பக்கமும் பார்த்திங்கன்னா அந்த மெட்ரோ ரயில் உள்ளே நம்ம எப்படி அந்த இன்டீரியர் டிசைன் இருக்குமோ அதே போலவே வந்து அந்த மாலுக்கும் அந்த மெட்ரோ ஸ்டேஷனுக்கும் கனெக்ட் பண்ணியிருக்கிறாங்க ஒரு பிரிட்ஜு. அந்த பிரிட்ஜை வந்து இந்த மாதிரி டிசைன் பண்ணி டெக்கரேட் பண்ணியிருக்கிறாங்க. அதுவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த மால் வந்து ரெண்டாவது மாடியில் கொண்டு வந்து இணைச்சிருக்கிறாங்க. அதாவது செகண்ட் ஃப்ளோரில் வந்து இணைச்சிருக்காங்க அந்த மெட்ரோ ஸ்டேஷனுடைய அந்த பிரிட்ஜை வந்து. கீழே ground floor, second first floor, second floor, அதுக்கப்புறம் தேர்ட் ஃப்ளோர், மொத்தம் நாலு ஃப்ளோர் வருது. அதில் இதில் செகண்ட் ஃப்ளோரில் வந்து அந்த மெட்ரோ ஸ்டேஷனுடைய பிரிட்ஜ் வந்து கனெக்ட் ஆகிருக்குது. நம்ம மால் உள்ளே போனதும் பார்த்திங்கன்னா ஒரு இன்டர்நேஷ்னல் மாலில் இருக்கக்கூடிய ஒரு ஃபீல் வரும். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த இன்டர்நேஷ்னல் பிராண்டோடைய ஷாப் அம்புட்டுமே வந்து அங்கே இருக்குது. அதாவது நம்ம வெளியில் இருந்துட்டு கொச்சி உள்ளே வெளியில் அப்படியே சுற்றிட்டு இப்போ இந்த மாலுக்குள்ளே வரும்போது ஏதோ ஒரு வெளி வெளிநாட்டிலேயோ அல்லது வேறு பெரிய துபாய், சிங்கப்பூர் இந்த மாதிரி நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஃபீல் வந்து அந்த அட்மாஸ்பியர் வந்து உருவாக்கும். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப சூப்பராக அந்த இதை டிசைன் பண்ணியிருக்காங்க அந்த மாலை. முழுக்க முழுக்க இது வந்து லூலுவோடைய கண்ட்ரோலில் அவங்களுடைய மேனேஜ்மெண்ட்டில் இருக்கக்கூடிய மாலு. லூலு ஹைப்பர் மார்க்கெட் வந்து அந்த கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் வச்சுருக்குறாங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரிய ஷாப்பிங் மால்களில் இது வந்து ஒரு முக்கியமான ஷாப்பிங் மால். அதே மாதிரி சவுத் இந்தியாவிலையும் ரொம்ப பெருசு இதுதான்.
கிட்டத்தட்ட இந்த ஷாப்பிங் மாலுக்கு பின்னாடியே வந்து பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் ஒன்று இருக்குது. ப்ளஸ் வந்து இங்கே வந்து இந்த இன்டர்நேஷ்னல் பிராண்டு உடைய ஷாப், அடிடாஸு இந்த மாதிரி இந்த பெரிய கடைகள்லாம் வந்து இங்கே வச்சுருக்குறாங்க. அஜ்மல் பர்ஃப்யூம்ஸ் இந்த மாதிரி நிறைய கடைகள்லாம் இருக்குது. அதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து இந்த கிரவுண்ட் ஃப்ளோரில் அவங்களுடைய ஓன் ரீட்டைல்ஸ் ஹைப்பர் மார்க்கெட் இருக்குது. அந்த ஹைப்பர் மார்க்கெட் ரொம்ப பெரியது. அதாவது இதில் வந்து இங்கே மாலை சுற்றி நம்ம எங்கே வேணாலும் வீடியோ எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த ஹைப்பர் மார்க்கெட்டுக்குள்ளே மட்டும் வீடியோ வந்து எடுக்க அலோடு கிடையாது. அதே போல் ஹைப்பர் மார்க்கெட்டுக்குள்ளே வந்து ரொம்ப கன்ஜஸ்டடாக இருக்கும். காரணம் வந்து இருபது கேஷ் கவுண்டர் இருந்தாலும் கூட்டம் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம ஒரு சாதாரணமாக சின்ன ஒரு பொருள் வாங்கி பில் போடவே கிட்டத்தட்ட ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி மினிட்ஸ் நம்ம வெயிட் பண்ணணும். அதுதான் வந்து அங்கே ஒரு பெரிய இது. தேர்ட் ஃப்ளோரில் தான் வந்து ஃபுட் கோர்ட் இருக்குது. அதாவது இந்த ஃபுட் கோர்ட்டு பார்த்திங்கன்னா எல்லா வகையான கடைகளும் அங்கே இருக்குது, சாப்பாட்டு கடைகளும். அதாவது பீஸா, பர்கரு, அதுக்கப்புறமா வந்து கேஎஃப்சி, நம்ம தமிழ்நாட்டுடைய ஃபேமஸ் பிராண்டான தலப்பாக்கட்டி பிரியாணி, நம்ம நார்த் இண்டியன் ஃபுட்டு, இப்படி எல்லாமே இருக்குது. நான் வந்து பர்கர் கிங் போயிருந்தேன். பர்கர் கிங்கில் வந்து இந்த வெஜ்ஜு பர்கர் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் வெஜ்ஜு பர்கருக்காண்டி நான் அந்த பர்கர் கிங் போயிருந்தேன். அங்கே பர்கர் கிங் போய்ட்டு ஒரு veg burger plus potato fry, அதான் வந்து இந்த ஃப்ரெஞ்சு ஃப்ரைன்னு சொல்லுவாங்கள்ல அது, ஒரு சாஃப்ட் ட்ரிங்க்ஸு சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் அங்கே இருந்துட்டு கிளம்பி வந்துட்டேன். அதுக்கப்புறமா வந்து கீழே கிரவுண்ட் ஃப்ளோர் வந்ததுக்கப்புறமா அவங்களுடைய அந்த லூலு ஹைப்பர் மார்க்கெட் உள்ளே போய் பார்த்தேன். ரேட்டெல்லாம் ஓரளவுக்கு நல்லா தான் இருந்துச்சு, பிரச்சனை இல்லை. ஆனால் பில்லு போட்டு நம்ம வாங்குறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும் அப்படிங்கிறதுனால அங்கேருந்து நான் வந்துட்டு மெக்டொனால்டு பக்கத்துலேயே இருக்குது. அங்கே வந்து நமக்கு ஐஸ்கிரீம் வந்து ரொம்ப கொடுக்குறாங்க. அதாவது அங்கே உள்ள மெக்டொனால்டு ஐஸ்கிரீம் உண்மையிலுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். முப்பது ரூபா தான் அதோடைய ஸ்டார்டிங் ப்ரைஸு. பட் இருந்தாலும் அது ரொம்ப நல்லாயிருக்கும். வெளிநாடுகளில் வந்து அந்த ஐஸ்கிரீம் வந்து ஒரு கிராம்ஸ் கொடுப்பாங்க துபாயிலலாம் மெக்டொனால்டு கடைகளில். அதே போல் தான் இங்கேயும் வந்து தனியாக அதுக்குன்னே ஒரு கவுண்ட்ரு வச்சுருக்குறாங்க. அந்த கவுண்ட்ரில் போய்ட்டு நீங்கள் ஐஸ்கிரீம் கேட்டிங்கன்னா கொஞ்சம் கூட்டமாக தான் இருக்கும், க்யூவில் நின்று வாங்கணும். முப்பது ரூபா கொடுத்து வாங்கினாலும் அந்த ஐஸ்கிரீம் ஒர்த்து தான், சூப்பராக இருக்கும். அங்கே கொஞ்சம் நேரம் ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கொஞ்சம் கிளம்பி நேராக வந்துட்டேன். அதுக்கப்புறமா வந்து அந்த மால் ஃபுல்லாக சுற்றி பார்த்தாச்சு. கிட்டத்தட்ட அதிலே வந்து ஒரு நாலு மணி நேரம் நமக்கு ஓடிடுச்சு. அதற்கு அடுத்தபடியாக வந்து அதோடைய அந்த பீச் ஒன்று இருக்குது அங்கே. அதுக்கப்புறம் பெரிய தேவாலயம், ஒரு பழமையான தேவாலயம் ஒன்று இருக்குது. இந்த தேவாலயம், அதுக்கப்புறம் இந்த மாதிரி இதெல்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்துட்டு கரெக்டாக ஒரு ஏழு மணிக்கெல்லாம் நான் கிளம்பிட்டேன். ஏழு மணிக்கு நான் ரயில்வே ஸ்டேஷன் போன உடனே அங்கே ஒரு ஒன் ஹவர் இருந்துட்டு கரெக்டாக பத்து மணிக்கு தான் ட்ரெயின் வந்துச்சு. இடையில சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் அங்கனே இருந்ததுனால கேரளாவில் வந்து ரெண்டு வகையான பஸ்ஸு டிரான்ஸ்போர்ட்டேஷன் இருக்குது. அதாவது ப்ரைவேட் பஸ் ஃபுல்லாக வந்து தனியாக இயக்குறாங்க. அது மட்டும் கேஎஸ்ஆர்டிசி, கேஎஸ்ஆர்டிசிங்கிறது வந்து தொலைதூர பயணங்களுக்கு இயக்குறாங்க. இந்த டவுன் பஸ் ஃபுல்லாகவே வந்து ப்ரைவேட்டில் இயக்குறாங்க. என்ன அதில் ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜ்னு கேட்டிங்கன்னா நமக்கு இங்கிலீஷில் எதுவுமே எழுதியிருக்காது. நம்ம போகக்கூடிய இடங்கள்ல டிரைவர்கிட்ட கேட்டு தான் போகணும். ஆனால் அதே நேரத்தில் மெட்ரோ வந்து அந்தந்த எந்தெந்த இடங்களுக்கு அவைலபிலிட்டி இருந்துச்சுன்னா நம்ம அந்த மெட்ரோவில் ஈஸியாக ஏறி போயிடலாம். இருந்தாலும் மலையாளமும் தமிழும் கொஞ்சம் கொஞ்சம் சிமிலராக ஒத்து போகிறதுனால நம்மளுக்கு அந்த லாங்குவேஜ் ப்ராப்ளம் கிடையாது. ஸோ நம்ம ஈஸியாக நம்ம கேட்டு எங்கே போனாலும் போயிடலாம் கேரளாக்குள்ளே.
இதுதான் நம்மளுக்கு வந்து கேரளாவில் ஒரு பெரிய அட்வான்டேஜாக வந்து நமக்கு தமிழ்லேயே பேசினாலும் கூட அவங்க ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்குவாங்க. அங்கே இருக்கக்கூடிய பஸ்ஸில் எல்லாமே வந்து தமிழ் பாட்டு தான் ஓடிக்கிட்டே இருக்கும். எந்த ஒரு பஸ்லேயுமே வந்து மலையாள பாட்டு நான் கேட்கல. நம்ம தமிழ் நைன்டிஸ் பாட்டுலேருந்து ஹிட்டான பாட்டு எல்லாமே வந்து அதில் போட்டுட்ருக்காங்க. ஆமாம், இங்கே நம்ம ஊரில் இருக்கக்கூடிய இந்த திருச்சியில் இருக்கக்கூடிய ப்ரைவேட் டவுன் பஸ்ஸில் எப்படி பாட்டு ஓடுமோ அதே போல் தான் வந்து அங்கே வந்து அந்த இருக்கக்கூடிய எல்லா பஸ்லேயும் வந்து ஓடிகிட்டு இருக்குது. கேஎஸ்ஆர்டிசிக்குன்னு தனி பஸ் ஸ்டாண்ட் இருக்குது, இந்த பஸ்ஸுகளுக்குன்னு தனி பஸ் ஸ்டாண்ட் இருக்குது ப்ரைவேட்டுக்குன்ட்டு. ஸோ நான் அதனால் வந்து நம்ம கேட்டு எதாக இருந்தாலும் நம்ம போகிற மாதிரி இருக்கும். இருந்தாலும் வந்து மெட்ரோ இருந்துச்சுன்னா நீங்கள் மெட்ரோலேயே ஈஸியாக கேட்டு கேட்டு போயிடலாம். ஏன்னா மெட்ரோ வந்து நமக்கு ரேட்டும் கம்மி, ப்ளஸ் ஈஸியாகவும் போயிடலாம். அதாவது சிக்னல் டிராஃபிக் இந்த மாதிரி நிற்காம போயிட முடியும். வணக்கம், நன்றி நண்பர்களே. அடுத்து வந்து இந்த கொச்சின் போர்ட், அப்புறம் வந்து பெரிய தேவாலயம் அங்கே ஒன்று இருக்குது, ரொம்ப பழமையான அந்த தேவாலயத்தை பற்றிய வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.